குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் நடந்த விமான விபத்து நாட்டையே உலுக்கியுள்ளது. அகமதாபாத்திலிருந்து இன்று லண்டன் நோக்கி சென்ற விமானம் சில நிமிடங்களில் கீழே விழுந்து விபத்துக்குள்ளானது. மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் விமானத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. விமானத்தில் இருந்த பயணிகளில் நூத்தி அறுபத்தி ஒன்பது பேர் இந்தியர்களாகவும் ஐம்பத்தி மூணு பேர் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்தவர்கள் எனவும் கனடாவைச் சேர்ந்தவர் ஒருவர் மற்றும் ஏழு பேர் போர்ச்சுகல் நாட்டை சார்ந்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது. விமானத்தில் இரண்டு விமானிகள், பத்து ஊழியர்கள் உட்பட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேர் பயணம் செய்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு சர்வதேச விமானம், அதனால் சர்வதேச பயணிகளும் இதன் உள்ளே இருந்துள்ளனர். மதியம் ஒன்று முப்பத்தி எட்டு மணிக்கு லண்டன் புறப்பட்ட ஏர் இந்திய பயணிகள் விமானம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரை ஏற்றிக்கொண்டு விமான நிலையத்திற்கு பக்கத்திலேயே உள்ள மேகானி நகர் குடியிருப்பு பகுதியில் கீழே விழுந்து நொறுங்கி தீப்பற்றியது. பனிரெண்டு கிலோமீட்டர் தூர உயரத்தில் பறக்க வேண்டிய விமானம் அரை கிலோமீட்டர் தூரம் கூட மேலே செல்லவில்லை. அதிகபட்சமாக அறுநூத்தி இருபத்தி அஞ்சு அடி உயரத்தை எட்டிய பின் நிமிடத்திற்கு மைனஸ் நானூத்தி எழுபத்தி அஞ்சு அடி செங்குத்து வேகத்தில் கீழே இறங்க தொடங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்திற்குள்ளான போயிங் எழுநூத்தி எண்பத்தி ஏழு ட்ரீம் லைனர் என்ற விமானம் நீண்ட பயணங்களுக்கு ஏற்ற அதிகம் விற்பனையான விமானங்களுள் ஒன்று என்று கூறப்படுகிறது. விமான கண்காணிப்பு தளமான பிளைட் ரேடார் இருபத்தி நாலின் படி விபத்துக்குள்ளான விமானம் இரண்டாயிரத்தி பதினாலில் ஏர் இந்தியாவிற்கு வழங்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. விமான கண்காணிப்பு சேவையான பிளைட் ரேடார் இருபத்தி நாலு தரவுகளின்படி விமானம் ஓடுபாதையை விட்டு வெளியேறிய சில வினாடிகளில் சிக்னலை இழந்துள்ளது. விபத்துக்குள்ளான விமானத்திலிருந்து மேடே அழைப்பு வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. உயிருக்கு ஆபத்தான அவசர நிலையில் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறை மற்றும் பிற விமானங்களுக்கும் இந்த மேடே அழைப்பு எச்சரிக்கிறது. இந்த மேடே அழைப்பு என்பது உலகளாவிய துயர சமிகையாக விமான போக்குவரத்து மற்றும் கடல்சார் சூழல்களில் பயன்படுத்தப்படுகிறது. இந்த விமான விபத்தோடு மேலும் அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இந்த விமானம் அகமதாபாத்தில் உள்ள மருத்துவர்கள் தங்கும் விடுதி மேல் விழுந்துள்ளதால் அங்கு இருந்த அறுபது பயிற்சி மருத்துவர்கள் உயிரிழந்ததாக அஞ்சப்படுகிறது. இந்த விபத்துக்கு என்ஜின் செயலிழப்பு காரணமாக இருக்கலாம் என்று பலர் தெரிவித்து வருகின்றனர். விமானியின் தவறு, பறவை மோதல், கட்டுப்பாட்டு அமைப்பு செயலிழப்பு, தொழில்நுட்ப கோளாறு போன்றவை விபத்துக்கு காரணமாக இருக்க வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. தற்போது விமானத்திலிருந்து கருப்பு பெட்டி மீட்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலம் விமானிகள் பேசிய கடைசி வார்த்தைகள் என்ன என்பது தெரிய வரும். விபத்துக்கான காரணம் குறித்து போயிங் மற்றும் ஜெனரல் எலக்ட்ரிக் உதவியுடன் விசாரணை மேற்கொள்ளப்படும் என்று விமான போக்குவரத்து துறை அறிவித்திருக்கிறது. விமானம் விபத்துக்குள்ளானதை அடுத்து சர்தார் வல்லபாய் பட்டேல் சர்வதேச விமான நிலையத்தில் அனைத்து விமான சேவைகளும் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டுள்ளது. நாட்டையே துயரத்திற்குள்ளாக்கிய சம்பவத்திற்கு அரசியல் தலைவர்கள் பலரும் தங்களுடைய வருத்தத்தை தெரிவித்து வருகிறார்கள். அந்த வகையில் பிரதமர் மோடி தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், அகமதாபாத்தில் நடந்த துயர சம்பவம் எங்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இந்த விமான விபத்து சம்பவம் என்னை மிகவும் வருத்தப்படுத்தியுள்ளது. நிச்சயமாக வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவுக்கு இதயத்தை உடைக்கிறது என்று வருத்தம் தெரிவித்துள்ளார். தற்பொழுது கிடைத்த தகவலின்படி பலி எண்ணிக்கை நூத்தி எழுபதாக உயர்ந்துள்ளது. இந்த பலி எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்றும் அஞ்சப்படுகிறது.